இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முன்பகுதியில் என்னென்ன தாவரங்கள் இருக்குது அப்படின்றத ஒரு குட்டி பதிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு முன்பகுதியில் ஒரு பெரிய நந்தியாவட்டை செடி வச்சிருக்காங்க. இது ஒரு குறுமரம். நிறைய பூக்களும் மொட்டுக்களுமா இருக்குங்க. நிறைய இடத்துல இந்த நந்தியாவட்டை செடிகள் தான் இருக்கு. இங்கேயும் பாருங்க, ஒரு குட்டி செடி இருக்கு. இதுக்கு காரணம் இந்த பார்க்குக்கு உள்ளவே ஒரு அழகான குட்டியா அம்மன் கோவில் இருக்குங்க. இந்த பூக்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு போய் அந்த அம்மன் கோயிலுக்கு பூஜைக்கு யூஸ் பண்றாங்க. அதனால இந்த தெரு முழுவதுமே அதிகமா நந்தியாவட்டை செடிகள் வச்சிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் முன்பகுதியில வந்தா அந்த பாழடைந்த பில்டிங் இருக்குங்க. அந்த பில்டிங்க்கு முன்பகுதியில நிறைய அரளி செடிகள் இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு பெரிய கொடி இருக்கு. அது பூசணி கொடியா இல்ல சொரக்காய் கொடியான்னு தெரியல. நேத்து இந்த கொடியில மூணு பூ பூத்திருந்துச்சுங்க. பார்க்கலாம் பூசணிக்காய் வருதா இல்ல சொரக்காய் வருதான்னு. அந்த பில்டிங்க்கு எதிர்ப்புறமே ஒரு பெரிய அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கு. இந்த அரச மரத்துக்கும் தினமும் வந்து பூஜை பண்ணிட்டு போறாங்க. இன்னைக்கு விதைகள் எல்லாத்தையுமே பேக் பண்ணி போஸ்ட் பண்ணியாச்சுங்க. கூடிய சீக்கிரத்தில் விதைகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.